الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரண்டாம் நாள் தராவிஹினுடைய இன்றைய ஆயத்தாக நாம் பார்க்க போவது குர்ஆனுடைய அனைத்து ஆயத்திற்கும் தலைமைத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய ஆயத். நமக்கு வரக்கூடிய எல்லா தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பாக காப்பானாக வரக்கூடிய ஒரு ஆயத். சொல்லப்போனால் அல்லாஹ் தன்னுடைய தன்மைகளை பிரபல்யமாக படுத்திய ஆக பெருமாயத். மூன்றாவது ஜுசுவுடைய முதல் பக்கத்தில் முத்தான 10 வாக்கியங்களை கொண்ட ஒரே ஒரு ஆயத்தாயத்துல் குர்சி. இதை முஃபஸ்ஸிரீன்கள் அறிமுகப்படுத்தும் பொழுது இப்படி தலையங்கம் இடுகிறார்கள். என்னவென்றால், முத்தான 10 வாக்கியங்களை கொண்ட ஒரே ஒரு ஆயத் என்றுதான் சொல்ல வருகிறார்கள். ஏன் முத்தான 10 வாக்கியங்கள் என்றால், அல்லாஹ் தன்னை முழுக்க முழுக்க இந்த ஆயத்தில் எடுத்து சொல்வதனால்தான் அனைத்து வசனங்களுக்கும் இந்த ஆயத் என்பது தலைமைத்துவம் பெறுகிறது. ஆயத்துல் குர்சியை நம்மில் தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. பிள்ளைகள் பேச ஆரம்பித்தால் நாம் சொல்லக்கூடிய அனைத்து தீங்களிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய ஆயத்தாகவே நாம் ஆயத்துல் குர்சியை தான் சொல்லிக் கொடுப்போம்.
எனவே இந்த ஆயத்திலே அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான், இதனுடைய விளக்கம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வது ஒரு அவசியமாகவே இருக்கிறது. ஆயத்தினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் இப்படி பேசுகிறான், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு. முதல் வாக்கியம், என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் கிடையாது என்பதை முதலில் அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான். கடவுள் கொள்கையை பிரத்யேகமாக அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறான். இரண்டாவது வாக்கியமாக அல்லாஹ் சொல்ல வருவது ஆயத்தினுடைய அல் ஹய்யுல் கய்யூம், அவன் நித்திய ஜீவனாக இருக்கிறான், அவன்தான் நிரந்தரமானவனாக இருக்கிறான். இந்த வாக்கியத்திற்கு பெரும்பாலானவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், அல்லாஹ் நித்திய ஜீவன், நிரந்தரமானவன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய பெயர்களில் வரக்கூடிய இந்த வசனம், இந்த வாக்கியம் என்பது இஸ்முல் ஆலமாகவே இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். அது என்ன இஸ்முல் ஆலம்? நம்மில் பலர்கள் தெரிந்திருக்கலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எதை இஸ்முல் ஆலம் என்று சொல்லப்படுகிறதோ அதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு துஆ செய்தால் அல்லாஹ் உங்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அது என்ன என்பதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார். எப்படி ஒரு வெள்ளிக்கிழமை வந்து விட்டால் வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுக்கிறார். ஆனால் அது எந்த நேரம் என்பதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார். ரமலானுடைய கடைசி 10ல ஒரு இரவு லைலத்துல் கத்ர் இருக்கிறது. அந்த லைலத்துல் கத்ர் கடைசி 10ல் தான் இருக்கிறது. ஆனால் அது எந்த இரவு? 27 27ஆகவும் இருக்கலாம். அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார். இப்படித்தான் இஸ்முல் ஆலம் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நான் துஆ செய்தால் அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். ஆனால் அது எந்த வார்த்தை என்று அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார். அந்த வார்த்தை ஹய்யுல் கய்யூம் என்ற ஆயத்துல் குர்சியில் வரக்கூடிய இந்த வார்த்தையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் இப்படியே சொன்னார்கள், மூன்று சூறாக்கள் இருக்கிறது, சூரத்துல் தாஹா, சூரத்துல் ஆல இம்ரான், சூரத்துல் பக்கரா. இந்த மூன்று சூறாக்களிலே இஸ்முல் ஆலம் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஏன் இந்த மூன்று சூறாக்களை மட்டும் நாயகம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான் விளக்க உரை எழுதி தருகிறார்கள். ஏனென்றால் இதில் தான் ஹய்யுல் கய்யூம் என்ற வார்த்தை இடம்பெறுகிறது. எனவே நாயகம் அதை முன்னோக்கித்தான் இந்த மூன்று சூறாக்கள் இருக்கிறது என்று சொல்லித் தருகிறார்கள். எனவே அந்த இஸ்முல் ஆலம் ஹய்யுல் கய்யூம் என்று சொல்லக்கூடிய ஆயத்துல் குர்சியில் இருக்கக்கூடிய இந்த வார்த்தையாகவும் இருக்கலாம். ஏன் இந்த வார்த்தை எடுத்து அப்படி சொல்ல வேண்டும்? எத்தனையோ அல்லாஹ்வுடைய பெயர்கள் இருக்கிறது, அந்த பெயர்களில் எந்த பெயர் வேண்டுமானாலும் இஸ்முல் ஆலமாக இருக்கலாமே, ஏன் இந்த பெயரை மட்டும் முற்படுத்தி சொல்வதற்கு என்ன காரணம் என்று கூட நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம்.
அதற்கும் விளக்கம் சொல்கிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள் என்னவென்றால், எதற்காக இதை குறிப்பாக்கி சொல்ல வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய ஆரம்பமும் கடைசிக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஆயத்து இதுதான். ஹய்யு என்ற வார்த்தைக்கு அர்த்தமே அவன் நித்திய உயிருள்ளவன், நித்திய ஜீவன். அதாவது அவனுக்கு ஒரு ஆரம்பம் கிடையாது. உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு பிறந்த நாள் என்று ஒன்று இருக்கிறது. எவனாவது ஒருவன் நான் பிறந்த நாள் இல்லை, எனக்கு பிறந்த நாளே இல்லை என்று சொல்ல முடியாது. அப்ப அல்லாஹுக்கு அந்த தன்மை கிடையாது. பிறந்த தன்மை தான் அல்லாஹுக்கு கிடையாது. அவன் உருவாக்குதல், அவன் இப்போது உருவானான் என்ற ஒன்று இருக்கிறதா? அதுவும் கிடையாது. அப்ப அல்லாஹுக்கு முன்னால் எதையும் சிந்திக்க முடியாது. அதை கொடுக்கக்கூடிய வார்த்தை என்பது ஹை என்ற வார்த்தை. கையூம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் அவனுக்கு ஒரு முடிவு கிடையாது. நமக்கு கடைசி ஒரு நாள் இருக்கிறதே, மௌத்தாகக்கூடிய அந்த நாள், அந்த நாள் என்பது அல்லாஹுக்கு கிடையாது. கடைசி என்பதை அல்லாஹ் கடந்தவனாக இருக்கிறான். எனவேதான் கையூம் என்ற வார்த்தை அதை உயிர்ப்பிக்கிறது. இந்த இரண்டு வார்த்தை அல்லாஹுடைய தன்மைகளை எடுத்து அப்படியே தருவதால் இது இஸ்முல் ஆலமாக இருக்கலாம் என்று சொல்லி தருகிறார்கள். ஆயத்துல் குர்சியினுடைய மூன்றாவது வார்த்தையாக அதே போல ஒரு தடவை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு வரும்பொழுது நாயகத்தை சந்திக்க வந்தார்கள். வந்தவுடன் பள்ளியில் உட்கார்ந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே இந்த வார்த்தையை சொல்வார்கள், பள்ளியில் வந்தவுடன் உட்கார வேண்டாம், பள்ளிக்கு காணிக்கை தொழுகை இருக்கிறது, தஹியத்துல் மஸ்ஜித் 2 ரக்காய் தொழுது அமருங்கள் என்று சொல்வார்கள். அதுபோல் நாயகம் சொல்ல அந்த சஹாபி 2 ரக்காய் தொழுது விட்டு அமர்ந்தார். பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அந்த சஹாபியும் ஒரு நீண்ட பேச்சுக்களை பேசுகிறார்கள். அவரது நாயகம் இந்த வார்த்தையை சொல்கிறார்கள், ஜின்களில் கெட்ட ஜின் இருக்கிறது, ஷைத்தான் இருக்கிறான், அதுபோல மனிதர்களிலும் ஷைத்தான் இருக்கிறான், அவனை விட்டும் நீங்கள் பாதுகாவலை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், மனிதர்களிலும் ஷைத்தான் இருக்கிறானா? ஆம், மனிதர்களிலும் ஷைத்தான் இருக்கிறான். நம்மிட சிலர்கள் இன்று கூட பல நேரங்களில் பல பேர்களை பார்க்கும் பொழுது நமக்கு அப்படி ஒன்று தோன்றவும் வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். இதை சொல்லிவிட்டு பெருமானார் அடுத்துதான் சொல்கிறார்கள், அபூதர், நான் உனக்கு ஒரு ஆயத்தை சொல்லித் தருகிறேன். குர்ஆனில் ஆக பெரும் சிறப்பு மிக்க ஆயத்து, குர்ஆனுடைய தலைமைத்துவம் வாய்ந்த ஒரு ஆயத்து, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அவசியம் சொல்லித் தாருங்கள் நாயகமே என்று சொன்ன பிறகுதான் இந்த ஆயத்துல் குர்சியை நாயகம் முழுமையாக ஓதி காட்டுகிறார்கள். அடுத்த வாக்கியமாக மூன்றாவதாக ஆயத்துல் குர்சியில் இடம்பெறக்கூடிய வாக்கியம், லா தஅخுதுஹு சினத்தும் வலா அல்லாஹ் தன்னை அப்படியே இந்த ஆயத்தில் எடுத்து சொல்கிறான். அவனுக்கு சிறு தூக்கமும் கிடையாது, பெருந்தூக்கமும் கிடையாது. இதற்கு அப்படியே மாற்றமானவர்களாகத்தானே நாம் இருக்கிறோம். நமக்கு பெருந்தூக்கமும் உண்டு, சிறு தூக்கமும் உண்டு. சில நேரங்களில் அதிலும் குறிப்பாக இரவிலிருந்து பகல் வரை என்பதெல்லாம் தாண்டி இப்பொழுது பகல் தொழுது விட்டு தூங்கிவிட்டால் நுகருக்கு தான் எழுதுகிறோம். ஒரு பெருந்தூக்கத்தை கண்டுவிடுகிறோம் பகலிலே. ஒரு சிறு தூக்கத்தை பல நேரங்களில் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது நம்மையே அயலாதபடி நாம் தூங்கி விடுகிறோம். பெரும்பாலும் ஜும்மாக்களில் உரை நிகழ்த்தும் போது கூட பார்க்கலாம், பல பேர் ஒரு சிறு தூக்கம் தூங்குவார்கள். அப்ப நமக்கு இதுவெல்லாம் சாத்தியமாகும், இதுவெல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டும் அல்லாஹ் கலைந்தவன், அவனுக்கு சிறு தூக்கமும் கிடையாது, பெருந்தூக்கமும் கிடையாது. அப்படி அல்லாஹ் தூக்கம் இருக்கிறது என்று சொன்னால் உலகத்தில் ஆட்சி புரிய தகுந்தவனாக அல்லாஹ் இருக்க மாட்டான். எனவே அல்லாஹ் அதை விட்டும் தன்னை காத்துக் கொண்டான். அடுத்து நான்காவது வசனமாக வாக்கியமாக ஆயத்துல் குர்சி 10 முத்தான வாக்கியங்களை கொண்ட நான்காவது வாக்கியம், லஹு மாஃபி ஸமாவாதி வல் அர்த், அவனுக்கே வான பூமிகள் அனைத்தும் சொந்தம். பெரும்பாலும் குர்ஆனுடைய ஏராளமான வசனங்களில் அல்லாஹ் இதை திரும்ப திரும்ப சொல்வார். ஏன் திரும்ப திரும்ப சொன்னவருக்கும் காரணம் என்று சொன்னால், அன்றைய காலத்தில் இறைவன் என்று சொல்லக்கூடியவர்களாக மக்கத்து காபிர்கள் எல்லாம் யாரை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், அன்றைய காலம் இருக்கக்கூடிய கடவுள்களை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு தக்கவாறு வைத்துக் கொண்டார்கள். மழை பெய்வதற்கும் வானத்தை ஆட்சி புரிவதற்கும் ஒரு இறைவன், பூமியை ஆட்சி புரிவதற்கெல்லாம் ஒரு இறைவன் என்று தங்களுக்கு மத்தியிலே பிரித்துக் கொண்டதினால் அல்லாஹ் குர்ஆனில் பல வசனங்களில் குறிப்பிட்டு காட்டுகிறான், லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி அனைத்தையும் ஆள்வது அல்லாஹ் மட்டும்தான். ஐந்தாவது வாக்கியத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மன்தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி, அல்லாஹ் அனுமதியை கொண்டே தவிர அவனிடத்தில் வேறு யாரும் போய் சிபாரிசு செய்ய முடியாது. நாளை மறுமையினுடைய நாள் எவ்வளவு அமளிகள் நிறைந்த நாள் என்பதை நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். குர்ஆன் இப்படியே சொல்லும், வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமஇதின். அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறார். ஒரு தாயை விட்டும் ஒரு பிள்ளை, ஒரு தகப்பனை விட்டும் ஒரு பிள்ளை, ஒரு கணவனை விட்டும் ஒரு மனைவி, இவர்களை விட்டு விட்டு பார்த்து இவர்கள் எல்லாம் ஓடக்கூடிய நாள் என்பது அன்றைய நாள். யாருடைய உதவியும் அன்று வரவே வராது. யாருக்கும் யாரும் சிபாரிசு செய்ய முன் வர மாட்டார்கள். அவ்வளவு அமளிகள் நிறைந்த அந்த நாளில் அல்லாஹ் சில பேர்களுக்கு மட்டும் சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். அப்ப அல்லாஹ் நாடாதவர்கள், அல்லாஹ் நாடியவர்களே தவிர வேறு யாரும் சிபாரிசு செய்ய முடியாது. இந்த வசனத்திலிருந்து நம்மால் தெளிவாக தெரிய முடிகிறது. அப்ப சிபாரிசு என்ற ஒன்று இருக்கிறது. கண்டிப்பாக சிபாரிசை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். சிபாரிசு இருப்பதினால் தான் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் இப்படி சொல்கிறான், நான் நாடியவர்களை தவிர சிபாரிசு செய்ய முடியாது.
குறிப்பாக நாயகத்தினுடைய சிபாரிசு நமக்கு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை மறுமையிலே தங்களுடைய நெற்றியை தரையில் வைப்பார்கள். அல்லாஹ் எழச் சொல்வான், பலமுறை சொல்வான், பலமுறை சொல்வான். கடைசியாக தங்களது நெற்றியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்துவார்கள். அல்லாஹ் இப்படி சொல்வான், நாயகமே நீங்கள் கேளுங்கள் கொடுக்கப்படும், ரசூலே நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள் உங்கள் சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும். உலகத்தில் எந்த நபிக்கும் சொல்லாத வார்த்தையை அல்லாஹ் நாயகத்திற்கு மட்டும் சொல்வார். அன்றைய நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும். அதைத்தான் அல்லாஹ் இங்கும் குறிப்பிட்டு காட்டுகிறார். சில பேர்களுடைய சிபாரிசை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறார். ஏழாவது வாக்கியமாக ஆயத்துல் குர்சியினுடைய ஏழாவது வாக்கியமாக நாம் பார்க்கிறோம். யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும். அனைத்து விஷயங்களும் முன்னால் சென்ற விஷயமாக இருக்கட்டும், பின்னால் நடந்த விஷயமாக இருக்கட்டும், அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கலாம். உலகத்தில் எவ்வளவு கடந்து போயிருக்கலாம், இன்றும் கடந்து வரவும் இருக்கலாம், அத்தனையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறார். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். இதே வார்த்தை தான் ஹதீஸில் வருகிறது. உபை, ஆக சிறந்த அத்தியாயம் குர்ஆனில் என்ன தெரியுமா? உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு ஏற்றவாறே தங்களுடைய பதிலையும் அமைத்துக் கொள்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும் நாயகமே, எனக்கு தெரியாது. மறுபடியும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். மறுபடியும் உபை ரலியல்லாஹு அன்ஹு அதே பதிலை சொன்னார்கள். மூன்றாவது முறையும் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுதுதான் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு இப்படி சொன்னார்கள், ஆயத்துல் குர்சி நாயகமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி சொன்னார்கள், உபை, உங்களுடைய அறிவு ஞானத்தை அல்லாஹ் இன்னும் அதிகமாக்குவானாக. உண்மைதான், ஆயத்துல் குர்சி என்பது அத்தனை அத்தியாயங்களை விட ஆக சிறந்த அத்தியாயம் என்று சொன்னார்கள். ஆயத்துல் குர்சியுடைய முத்தான வாக்கியங்களில் ஏழாவது வாக்கியம் அல்லாஹ் சொல்லித் தருகிறான், வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா. அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அவனுடைய அறிவை இல்மை சூழ்ந்து அறிய முடியாது. அல்லாஹுக்கு மட்டும்தான் அனைத்து அறிவுகளும் அனைத்து தெளிவும் இருக்கிறது. அவனை தவிர உச்சகட்ட கல்வியை கற்பவர்கள் யாரும் இருக்க முடியாது. அவர்கள் நபிமார்களாக இருந்தாலும் அல்லாஹ் சொல்லாமல் அவர்களுக்கும் எதுவும் தெரியாது. அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பான். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வசிய குர்சிஹு ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் தஆலா வானம் பூமி குர்சிக்கு அனைத்திற்கும் அவனே சொந்தக்காரன், அவனே வியாபித்து இருப்பவன் அதில் என்றும் அர்த்தம் கொள்ளலாம். இதுல நமக்கு தெரிந்தது வானம் பூமி தெரியும். புதிதாக வரக்கூடிய இந்த குர்ஸ் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
ஆயத்துல் குர்சிக்கும் ஆயத்துல் குர்சி என்றுதான் நம்ம சொல்லுகிறோம். இப்ப இதனுடைய பெயர் வைக்கப்பட்டதற்கு என்ன காரணம் என்றால், ஆயத்துல் குர்சியிலே குர்சி என்ற வார்த்தை வருவதற்கு காரணமாக அதற்கு ஆயத்துல் குர்சி என்று பெயர், அவ்வளவுதான். எப்படி சூரத்துல் பக்கராவிலே அந்த சூறாவுக்குள்ளால் பக்கரா என்று சொல்லக்கூடிய மாட்டை பற்றி அல்லாஹ் அதிகமாக பேசுவான். எனவே அந்த சூறாவுக்கு பெயரே பக்கரா என்று ஆகிவிட்டது, அப்படித்தான் வைத்திருக்கிறார்கள். அதே போல குர்ஸ் என்ற வார்த்தை இந்த ஆயத்துல் குர்சியில் இடம்பெறுவதால் இந்த ஆயத்துல் குர்சிக்கு, இந்த வசனத்துக்கு ஆயத்துல் குர்சி என்று பெயர் வந்தது. அப்ப குருசி என்ற இந்த வார்த்தைக்கு பலவிதமாக முஃபஸ்ஸிரீன்கள் அர்த்தம் சொல்கிறார்கள். ஒன்று சொல்ல போனால் குருஸ் என்ற வார்த்தை என்றால் பொதுவாக நமது வளமையில் இருக்கக்கூடிய நாற்காலிக்கு சொல்லப்படும். ஆனால் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய விளக்கம் என்னவென்றால், குருஸ் என்று சொன்னால் குருசுக்கு அர்த்தம் அறிவு, அல்லாஹ்வுடைய அறிவு என்று பெயர் என்று சொல்லித் தருகிறார்கள். அகராதியில் எடுத்து பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய அறிவு என்றுதான் இருக்கிறது. அதே அரிசிக்குடைய அர்த்தமாக நாம் பார்த்தால் அதுதான் அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் என்று பெயர் வருகிறது. சரி, அல்லாஹ்வுடைய குருஸ் என்று சொல்லப்படுகிறது, இது எங்கு அமைந்துள்ளது? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த குருஸ் எங்கு இருக்கிறது என்று சொன்னால் ஒரு வானத்திற்கும் இன்னொரு வானத்திற்கும் மத்தியிலே உண்டான தொலை தூரம் என்பது 500 ஆண்டுகளுடைய தொலை தூரம். அப்ப இரண்டாவது வானத்திற்கும் மூணாவது வானத்திற்கும் மத்தியிலே உள்ள தொலை தூரமும் அடுத்த 500 ஆண்டுகளுக்கு மத்தியிலே உண்டான தொலை தூரம். இப்படியே 7 வானங்கள், 7 வானங்களை கடந்துதான் அல்லாஹ் அவனுடைய குருசை காட்டி கொடுக்கிறான். அதற்கும் அதற்கும் மத்தியிலே 500 ஆண்டு காலம் தொலை தூரம் காணப்படுகிறது. அடுத்து நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அல்லாஹ் அரிசுன்னு சொல்றான், குருசுன்னு சொல்றான், அல்லாஹ் சிம்மாசனம் சொல்கிறான், சில நேரங்களில் அல்லாஹ் கால் வைத்த இடம் என்றும் இருக்கிறது. அப்ப இதன் பக்கம் எல்லாம் அல்லாஹ் தேவையாகிறானா? அப்ப அல்லாஹ் அமரும் இடம் என்று ஒன்று இருந்தால் அல்லாஹ்வுக்கு ஒரு நாற்காலி தேவையா என்று நாம் சிந்திக்க தோன்றுகிறது. ஆனால் முஃபஸ்ஸிரீன்கள் இது அழகாக ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். அல்லாஹுக்கு நாற்காலி தேவையில்லை, ஆனால் அல்லாஹுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்க வேண்டும் என்றிருந்தால் அதற்கு பெயர் எப்படி வைப்பீர்கள்? இப்படி வைக்க வேண்டும். தமிழ் கூட தமிழ்ல பல பேர் பேசுவோம், உங்க அந்தஸ்துன்றது அந்த அளவுக்கு இருக்கிறது, உங்களை உட்கார வைக்கணும்னா அந்த இடத்துல உட்கார வைக்கணும், அது நடக்காது என்னெல்லாம் பேசுவோம். ஆனால் அதை நாம் ஒரு கற்பனையாக யோசித்து பார்ப்போம், அவ்வளவுதான். தெளிவாக நாம் சொல்ல போனால் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா பல இடத்தில் இந்த வார்த்தையை சொல்லித் தருகிறார். ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்க வேண்டும் என்றால் உடனே அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை இப்படி வரும், குன் என்று சொல்வான், உடனே அது ஆகிவிடும், ஃபயகூன், அது ஆகிவிடும்.
இது குர்ஆனில் பெரும்பாலும் இடம்பெறக்கூடிய வார்த்தை. குன் என்று சொல்வான், உடனே ஆகிவிடும். அப்பொழுதுதான் இதற்கும் முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்கிறார்கள். என்னன்னா, அப்போ குன் என்ற இந்த வார்த்தையின் பக்கம் அல்லாஹ் தேவையாகிறானா? அல்லாஹ் குன் என்ற வார்த்தையை சொன்னால்தான் அது நடக்குமா? அல்லாஹ் சொல்லாமல் நடக்காதா என்ற ஒரு சிந்தனைக்குள் வரும் பொழுதுதான் அழகான அந்த விளக்கத்தை சொல்கிறார்கள். இல்லை, அல்லாஹ் வார்த்தையாக சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, அவன் நாடினாலே நடக்கும். என்றாலும் நமது அறிவை அதை ஏற்றுக்கொள்வதற்காக, நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் குர்ஆனில் அந்த வார்த்தையை அல்லாஹ் இடம் பெற செய்கிறார். அந்த வகைராவில் வரக்கூடிய வார்த்தை தான் இந்த குருஸ் என்ற வார்த்தையும் கூட. எனவே நாம் ரொம்ப ஆராய்ந்து இதற்குள் போக தேவையில்லை. அல்லாஹ் இருப்பிடத்தில் அல்லாஹ் இருப்பார். அடுத்து ஒன்பதாவது வாக்கியத்தில் அல்லாஹ் சொல்லித் தருகிறான், வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா. இவ்வளவு அல்லாஹ் செய்கிறான் என்று சொன்னால் வானம் பூமியெல்லாம் பாதுகாக்கிறான், அவன் தான் செய்கிறான். இதெல்லாம் நினைத்து நீங்கள் பார்க்கும் பொழுது இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பெருசா, இவ்வளவு மலக்குமார்களை கொண்டு இவ்வளவு வேலை வாங்க வேண்டும் என்றால் நமதுடைய முதலாளியை பார்த்து நாம் அல்லாஹுவை நினைக்க கூடாது. இதுவெல்லாம் அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. இதையெல்லாம் பாதுகாப்பதில் அவனுக்கு எந்த விதமான சுமையும் கிடையாது என்பதை கடைசியாக அல்லாஹ் நமக்கு புரிய வைத்துவிட்டு அந்த ஆயத்தை முடிக்கிறான். வஹுவல் அலிய்யுல் அஸீம், அவனே உயர்ந்தவனாக மாபெரும் இரட்சகனாக இருக்கிறான். நமது பார்வையில் நமது சிந்தனையில் நாம் எப்படியெல்லாம் அல்லாஹுவை நினைத்து வைத்திருக்கிறோமோ அந்த கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் அல்லாஹ்வுடைய சக்தி என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய கடைசி முடிவு. இந்த ஆயத்தினுடைய முழுமையான இந்த விரிவுரையை பார்த்தோம். அது மட்டும் நோக்கம் அல்ல. அடுத்து நமக்கு முக்கியமானது என்னவென்றால், இந்த ஆயத்திலிருந்து நாம் என்ன படிப்பினை பெறப் போகிறோம். மேலோட்டமாக ஆயத்தை பார்ப்பது நோக்கம் அல்ல, அந்த ஆயத்திலிருந்து விஷயத்தை நாம் படிப்பது நோக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குர்ஆனை பற்றி சொல்லுங்கள், குர்ஆனை பற்றி சொல்லுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், குர்ஆனா, குர்ஆன் என்றால் நாயகத்தை பாருங்கள், நாயகத்தை பற்றி சொல்லுங்கள். நாயகமா, நாயகம் என்றால் குர்ஆனை பாருங்கள். அப்ப குர்ஆனுக்குள்ளேயே நாம் எல்லாவற்றையும் தேடினால் கிடைக்காது. ரசூலுடைய வாழ்க்கை தான் குர்ஆனுக்கு தஃசீர். ரசூலுடைய வாழ்க்கையிலிருந்து தான் குர்ஆனுக்கு நாம் விளக்கம் எடுக்க முடியும். எனவே அந்த வகையில் நாம் பார்க்க போகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்துல் குர்சியை பற்றி பேசினார்கள். எந்த வீட்டில் ஆயத்துல் குர்சி ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் இருந்து ஷைத்தான் அலறி ஓடுகிறான். யார் ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு மௌத்தை தவிர வேறு தடை இல்லை அவருக்கு சுவனத்திற்கு போவதற்கு. அப்படி பரலான தொழுகைக்கு பிறகு தினம்தோறும் ஆயத்துல் குர்சி ஓதினா அவருக்கு சுவனம்தான் என்பதை நாயகம் கட்டாயமாக சொல்கிறார்கள். அந்த வார்த்தை தான், மௌத்தை தவிர வேறு தடை இல்லை என்றால் கண்டிப்பாக அவருக்கு சுவனம் கிடைக்கும் என்பதை நிரூபிக்கிறார்கள். ஆயத்துல் குர்சியினுடைய ஆக பெரும் சிறப்புகள். கடைசியாக யாரெல்லாம் ஆயத்துல் குர்சியை பற்றி பேசுகிறார்களோ பெரும்பாலும் ஆதாரப்பூர்வமான இடங்கள் நூல்களில் எல்லாம் இடம்பெறக்கூடிய இந்த பிரபல்யமான வரலாற்றை பற்றி சொல்லி முடிக்காமல் போக மாட்டார்கள். எனவே அந்த வகையில் நானும் சொல்கிறேன், மிக பிரபல்யமான ஒரு வரலாற்றினுடைய சம்பவம் இந்த சம்பவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துடைய பொருட்களை எல்லாம் ஒரு இடத்தில் அடைத்து பாதுகாப்பாக காப்பாளனாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமிக்கிறார்கள். இந்த பொருளை எல்லாம் அவர்கள் பாதுகாப்பார்கள். இப்படி பாதுகாத்திருக்கக்கூடிய நேரத்திலே திருடன் வருகிறான். ஏதாவது அதை எடுத்து செல்லலாம் என்று வருகிறான். வந்தவன் அவனுக்கு தேவையானதை எடுத்து சென்று விட்டான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து விட்டார்கள், பிடித்து விட்டார்கள். பிடித்து சொன்னார்கள், வாருங்கள் போகலாம் நாயகத்திடத்தில். என்ன தைரியம், பைத்துல் மாலுக்கு வந்து நாயகம் இருக்கும் காலத்திலே கை வைக்கும் அளவுக்கு உனக்கு தைரியம் வந்து விட்டதா என்று பெருமானாரிடம் கூட்டி போவதற்கு தயாராகி விட்டார்கள். அவன் சொன்னான், என்னை விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள். இல்லை, விடலாம் முடியாது. கடைசியாக அவன் சொன்னான், இல்லை எனக்கு ரொம்ப பசி, எங்க வீட்லயும் ரொம்ப பசி, பசியின் காரணமாகத்தான் எடுத்தேன், வேற எந்த காரணத்தினாலும் நான் எடுக்கலை என்று சஹாபியிடம் பசியை எதிர்த்து முன்வைத்தான். பெரும்பாலும் சஹாபாக்கள் இதையெல்லாம் சொன்னால் விட்டு விடுவார்கள். பசிக்காக திருடினான் என்றால் அவனை பிடித்து நாயகத்திடம் என்ன கொண்டு போக விட்டு விட்டார்கள். அடுத்த நாள் காலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் சொல்லவில்லை. நாயகம் வந்தவுடனே கேட்டார்கள், மாகால அசீருக்கல் பாலிகா, என்ன அபூ ஹுரைரா, நேற்று உங்களை சந்திக்க விருந்தாளி வந்தாரா, அவர் என்ன செய்தார்? ரசூலுல்லாஹே கேட்டார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்துவிட்டு சொன்னார்கள், இல்லை யா ரசூலுல்லாஹ், அவர் வந்தான், வந்தவன் இப்படி சொன்னான், எனக்கு ஏராளமான பசி இருக்கிறது, வீட்டிலும் பசியாக இருக்கிறார்கள், எனவே அதை புசிப்பதற்காக நான் எடுத்தேன் என்று சொன்னான், நான் விட்டு விட்டேன் நாயகமே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமா அன்னஹு கது கதபக வ சயஊத், அவன் திட்டமாக பொய் சொல்லிவிட்டான், நாளையும் வருவான், விட்டு விடாதே. நாயகத்தினுடைய வாக்கு பொய்யாகாது. அடுத்த நாளும் வந்தான், அடுத்த நாளும் எடுத்தான், அவரும் பிடித்தார்கள். மறுபடியும் சொன்னான், இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தவறாக நினைக்காதீர்கள், எனது உண்மையான காரணமே இதுதான் என்று சொல்லி கதறினார். சரி போகட்டும் என்று அந்த சஹாபி விட்டு விட்டார். அடுத்த நாள் நாயகமும் மறுபடியும் கேட்டார்கள், மாகாண அசீருக்கல் பாலிகாயா அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா நேற்று வந்த விருந்தாளி என்ன செய்தார்? யா ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னான், விட்டு விட்டேன். நாயகம் மறுபடியும் சொன்னார்கள், அமா அன்னஹு கது கதபக வ சயஊத், அவன் பொய் சொல்லுகிறான், வந்தால் பிடித்து வையுங்கள்.
ரசூலுல்லாஹ் இரண்டாவது சொன்ன பிறகு அந்த சஹாபி என்ன செய்வார்? மூன்றாவது நாளும் நாயகம் சொன்னதை போல வந்து விட்டார், பிடித்து விட்டார்கள். மறுபடியும் அந்த காரணத்தை சொன்னான். இல்லை, நீ சொல்லக்கூடிய காரணம் உண்மையானாலும் பரவாயில்லை, நாயகத்திற்கு முன்னால் நிப்பாட்டுகிறேன், அங்கு பேசிக்கொள் என்று சொல்லி பெருமானாரிடம் கொண்டுதான் போகுவேன் என்று நிற்கும் பொழுதுதான் அடுத்து அவன் சொன்ன வார்த்தை, உனக்கு சில கலிமாக்களை சொல்லித் தருகிறேன், அந்த கலிமாக்களை நீங்கள் தூங்கும் முன்னால் ஓதினால் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு மலக்கை பாதுகாப்பாக வைக்கிறான், ஷைத்தானை விட்டு உங்களை பாதுகாக்கிறான், எந்த விஷஜந்துகளையும் உங்களை தீண்ட விட மாட்டான். அப்படி அற்புதமான ஒரு ஆயத்து குர்ஆனிலே இருக்கிறது. 10 வாக்கியங்களை கொண்ட அந்த ஆயத்தை ஆயத்துல் குர்சி என்பதை ஷைத்தான் ஆயத்துல் குர்சியை சொல்லிக் கொடுக்கிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அதை கேட்டுவிட்டு அமலுக்காக அவனை விட்டு விடுகிறார்கள். அடுத்த நாள் காலை நாயகம் கேட்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இதையெல்லாம் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை கடைசியாக அவன் சொன்னானே, ஷைத்தான் உங்களிடத்தில் வரமாட்டான், வராமல் இருப்பதற்காக இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னான் அல்லவா? அதை சொன்னவன் யார் தெரியுமா உனக்கு? ஷைத்தான் வராமல் இருப்பதற்காக சொன்னதே ஷைத்தான் தான் சொன்னான் என்று நாயகம் சொன்னார்கள். இதுவரைக்கும் அவன் மிகப்பெரும் வார்த்தைகளில் பொய்யாகத்தான் பேசியிருக்கிறான். ஆனால் ஒரு முறை உண்மையை செய்து பேசியிருக்கிறான் என்றால் அபூ ஹுரைரா உன்னிடத்தில் அவன் சொன்ன இந்த வார்த்தை என்பது உண்மையானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இது எல்லாருக்கும் தெரிந்ததாக இருக்கலாம். ஆனால் பல பேர்கள் என்ன நினைப்புனா, இது சொன்னது ஷைத்தான் தானே, ஷைத்தான் தான் சொன்னா நம்ம ஓதலாமா? சொன்னது ஷைத்தான் தான், அது சந்தேகம் அல்ல. ஆனால் அதை ஓத வேண்டும் என்று சொன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷைத்தான் உண்மை சொன்னான் என்று சொன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனே வந்து வாக்குமூலம் கொடுக்கிறான். காரணம் என்னவென்றால் பிடிபட்டு விட்டேன் என்பதற்காக, வேறு வழி இல்லை, இங்கு நலவு செய்தால்தான் என்னை விடுவார்கள் என்பதற்காக ஷைத்தான் செய்த நலவுதான் அது. எனவே இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த ஆயத்துல் குர்சி நமது வாழ்க்கையில் நாம் தினந்தோறும் ஓத வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கு தூங்கும் பொழுது மறக்காமல் ஆயத்துல் குர்சியை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் நினைக்கலாம், இவ்வளவு பெருசா இருக்கிறது, ஒரு 10 வாக்கியங்கள் இருக்கிறது, அந்த பிள்ளைகளுக்கு எப்படி நினைவிருக்கும் என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் ஒரு மாதம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து பாருங்கள், அடுத்த நாள் பிள்ளைகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். சிறு சிறு பிள்ளைகளுக்கு மற்ற மதரசாவில் அதை சொல்லிக் கொடுக்கிறதெல்லாம் இது போல அவுதுபி கலிமாத்தில்லாஹி ஆயத்துல் குர்சி இதுவெல்லாம் மனப்பாடம் செய்யும் மனப்பாடம் செய்யும் சொல்லவே மாட்டாங்க. போகும் பொழுது இந்த ஆயத்தெல்லாம் அஜத் சொல்லுவாங்க, பிள்ளைங்க சொல்லுவோம். ஒரு மாசம் தான் அஜத் சொல்லுவாங்க, பிள்ளைங்க சொல்லுவோம். அடுத்த மாசம் ஒரு பிள்ளைங்க சொல்ல வைப்பாங்க, எல்லா பிள்ளைகளும் சொல்லும். எனவே பிள்ளைகளுடைய மனது அப்படி பக்குவமான மனது, உடனே அது பற்றி கொள்ளும். இதில் ஆயத்துல் குர்சியை மறக்காமல் வரக்கூடிய நமது சமூகத்திற்கும் நாம் சொல்லித் தருவோமாக. வாசிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.